ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 580. ஓம் பரமாத்மனே நமக. பரமாத்மாவிற்கு நமஸ்காரம். நான் என்பது அகக்கண்களால் காணப்படும் உடல் அல்ல, புத்தி அல்ல. அது எல்லாவற்றையும் சாட்சியாக பார்த்து கொண்டிருக்கும் ஆத்மா. அழிவற்றது அது, அழிக்க முடியாதது அது. இந்த உண்மையை கண்டறிந்து உணர்ந்து கொள்வது ஆன்மீக சாத்தனை. இவ்வையகம் முழுவதும் வியாபித்து நிற்கும் பரமாத்மாவின் ஒரு பொறி ஒவ்வொருவருடைய அந்தராத்மாவும் இந்த பொறி மூல ஜோதியான பரமாத்மாவுடன் கலந்துவிட வேண்டும். அப்போது பிறப்பு, இறப்பு, சம்சாரம் ஆகியவற்றிலிருந்து விடுதலை. ஏற்கனவே அப்படி உணர்ந்த விஞ்ஞானியை அண்டி வணங்கி சேவை செய்து கேள்விகள் கேட்டு விடா முயற்சி செய்தால் அத்தகைய ஞானிகள், தத்துவ தரிசிகள் அந்த ஞானத்தை அடையும் வழியை போதிப்பார்கள். கீதையில் ஸ்ரீகிருஷ்ணன் கூறியது பாபாவால் நானா சந்தோர்கரிடம் விபரமாக உபதேசிக்கப்பட்டது. ஸ்ரீ சாயி அத்தகைய தத்துவதர்ஷி ஞானி, பரமாத்மா ஸ்வரூபத்தை அடைந்து விட்டவர். ஆகவே அவரும் பரமாத்மா என துதிக்கப்படுகிறார். ஸ்லோகம் 581. ஓம் பராகதயே நமக. பிறவி பயனை அடைய மேலான கதியாக இருப்பவருக்கு நமஸ்காரம். பிறவி பயன் எது? இன்ப துன்பங்களும் சுக துக்கங்களும் செல்வ செழிப்பு வறுமை என இரட்டைகள் மாறி மாறி வந்து கொண்டிருக்கும் சம்சார சூழலிலிருந்து விடுபட்டு நிலையான இன்பம் பெற வேண்டும். நமது முந்தைய கர்ம வினைகளை அனுபவித்தே ஆக வேண்டும். அதே சமயம் தற்போதைய பிறவியில் புதிதாக பல கர்ம வினைகளை சேர்த்துக் கொள்ளாமல் தர்ம வழியில் செல்ல வேண்டும். ஸ்ரீ சாய்பாபா பல பக்தர்களுக்கு நீண்ட காலம் அனுபவிக்க வேண்டிய கர்ம பலனை விரைவிலேயே அனுபவித்து வினைகளை தீர்த்து கொள்ள உதவி செய்ததை காண்கிறோம். பக்தர்களுக்கு பலவிதங்களில் நன்னெறி போதனைகள் அளித்து அவர்கள் கர்ம வினை கட்டிலிருந்து விடுபட உதவுகிறார். வழி தெரியாமல் தவிப்போர்க்கு பாபா நல்ல வழியை காட்டுகிறார். அதுவே அவருடைய தலையாய பணி. ஸ்லோகம் 582. ஓம் பாபதா பௌக சம்காரினே நமக.
கடலுக்கு ஒப்பான பாவங்களையும் துக்கங்களையும் அழிப்பவருக்கு நமஸ்காரம். புண்ணிய நதிகளுக்கு மட்டுமோ அல்லது கல்லாலும் மண்ணாலும் படைக்கப்பட்ட தெய்வ வடிவங்களுக்கு மட்டுமோ தான் பரிசுத்தமாக கூடிய தன்மை இருக்கிறது என கூற முடியாது. ஒருவன் பல தடவைகள் சென்றாலோ அல்லது நீண்ட காலம் வழிபட்டாலோ தான் அவைகள் பாவங்களை போக்கி தூய்மைப்படுத்தும். ஞானிகள் சில நிமிஷங்கள் அவர்களுக்கு சேவை செய்தாலும் பார்வை ஒன்றினாலேயே தூய்மையாக்கி விடுவார்கள் என ஸ்ரீகிருஷ்ணன் கூறுவதாக ஸ்ரீமத் பாகவதத்தில் உள்ளது. மார்க்கண்டேய மகரிஷியிடம் பரமேஸ்வரன் கூறுவதாக பாகவதத்தில் உள்ளது. தங்களை போன்ற மகான்களை பற்றி செவியுற்றாலோ அல்லது அவர்களை தரிசித்தாலோ மிகவும் கொடிய பாவங்களை செய்தவர்களும் மிகவும் தாழ்ந்த குலத்தில் பிறந்தவர்களும் கூட தூய்மையாகி விடுகிறார்கள். ஸ்ரீ சாய்பாபாவை பற்றி எண்ணினாலோ தரிசித்தாலோ அக்கணமே பாவங்களும் துக்கங்களும் பறந்து ஓடிவிடும். இதை பாபாவின் பக்தர்கள் அனுபவங்களிலிருந்து அறியலாம். இன்றும் பல தீவிர சாயி பக்தர்கள் இதை உணர்கிறார்கள். ஸ்லோகம் 583. ஓம் பாமர வியாஜ பண்டிதாய நமக. பாமரனை போன்ற தோற்றத்தில் ஞானம் பூரணமாக நிறைந்து இருப்பவருக்கு நமஸ்காரம். சீரடிக்கு வாலிப பக்கீராக வந்த சாயி ஒரு பாமரனை போல் இங்கும் அங்கும் தெரிந்து கொண்டிருந்தார். சிலர் அவரை பித்து பிடித்தவர் என எண்ணும்படியாக அவருடைய செயல்கள் இருந்தன. மரத்தடியிலும் பாழடைந்த மசூதியிலும் தங்கினார். செடிகள் நட்டார், நீர் பாய்ச்சினார், கோதுமையை அரைத்தார். ஒரு மகானாக அவரை சிலர் மதித்தாலும் அவரிடமிருந்து பூரண ஞானம் யாருக்கும் புலப்படவில்லை. ஆனால் சில பக்தர்களின் ஞான பசியை போக்க பாபா தமது அபார ஞானத்தை வெளிப்படுத்த வேண்டியதாயிற்று. ஸ்ரீமத் பாகவதம், அத்தியாத்ம ராமாயணம், பகவத்கீதை, ஈசாவாஸ்ய உபநிடதம், விஷ்ணு சகஸ்ரநாமம் எல்லாமுமே அவர் அறிந்தவர் என காலப்போக்கில் தெரிந்தது. என் குரு எனக்கு எந்த உபதேசமும் செய்யவில்லை, அவர் பார்வை ஒன்றினாலேயே எனக்கு எல்லாம் அளித்து விட்டார் என பாபா கூறியதன் பொருள் இதிலிருந்து தெளிவாகிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.